ஹாய் வியூவர்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம தையலில் வந்து பார்த்திங்கன்னா மேல் தையலில் வந்து பிரச்சனை வருது, கீழ் தையல் வந்து கரெக்டாக இருக்குது, மேல் தையலில் வந்து ஏன் பிரச்சனை வருது அப்படின்ட்டு நம்மளுக்கு தெரியாமல் இருக்கும். ஆனால் வந்து கீழ் தையலில் கரெக்டாக இருக்கும், மேல் தையலில் வந்து தையல் சரியாக இல்லாத மாதிரி இருக்கும். அது எதனால் அப்படின்னா, மேல் தையலில் பிரச்சனை அப்படின்னா நம்ம வந்து இந்த பாபினை தான் நம்ம வந்து கரெக்டாக செட் பண்ணியிருக்கணும். ஒன்று, இந்த ஸ்க்ரூ அட்ஜஸ்ட்மெண்ட் கரெக்டாக இருக்கான்ட்டு பார்க்கணும். இந்த ஸ்க்ரூ அட்ஜஸ்ட்மெண்ட் வந்தார் பார்த்தீங்களா, இந்த ஸ்க்ரூ அட்ஜஸ்ட்மெண்ட் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு செட் பண்ணினீங்க அப்படின்னா கரெக்டாக வரும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த நூல் வந்து கரெக்டாக வெளியில் வராமல், அந்த அது வழியாக இந்த நம்ம இது பாபின் கேஸில் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அது வழியாக கரெக்டாக வெளியில் வராமல் இந்த நூல் வந்து வராமல் இது உள்ளேயே ஸ்டாப் ஆகிட்டு சிக்கிட்டு இருக்கும், வெளியில் நூல் வராமல் இருக்கும். அந்த மாதிரி இருந்ததுனாலும் பிரச்சனைகள் வரும், தையல் சரியாக விழாது. இன்னொன்று மேல் தையலில் பிரச்சனை வந்ததுன்னா நம்ம வந்து பாபினை தான் மெயினாக வந்து நம்ம செக் பண்ணணும். ஓகேங்களா? இதே வந்து நம்மளுக்கு வந்து கீழ் தையலில் பிரச்சனை வருது, மேல் தையல் கரெக்டாக இருக்குது, மேல் பக்க தையல் வந்து கரெக்டாக இருக்குது, கீழ்ப்பக்கம் வந்து பிரச்சனை இருக்குது, கீழ்ப்பக்க தையல் வந்து சரியாக இல்லாமல் லூப் அடிச்சுக்கிட்டு இல்லைன்னா தையல் சரியாக விழாமல் இருக்குது அப்படின்னா நீங்கள் எதை செக் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேல் பக்கத்தில் நம்ம நூல் போட்டிருக்கோம் இல்லைங்களா, இதை தான் நம்ம வந்து செக் பண்ணணும். கரெக்டாக போட்டிருக்கோமா, இந்த மாதிரி ரொம்ப தொஞ்சிட்டு கிடக்காம கரெக்டாக இருக்குதா, இந்த இடத்துலலாம் கரெக்டாக வந்து நல்லா நல்லா கரெக்டாக நூல் வந்து தொய்யாமல் நல்லா ஸ்டிஃபாக வருதா அப்படின்ற மாதிரி நம்ம வந்து செக் பண்ண வேண்டியது பார்த்திங்கன்னா, மேலே போட்டிருக்கிற நூலை தான் நம்ம வந்து இங்கேருந்து கரெக்டாக நம்ம ப்ரொசீஜராக கரெக்டாக போட்டிருக்கோமான்னு பார்க்கணும். இன்னொன்று, இந்த நூல்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நீங்கள் வந்து நூலை கோர்த்து கரெக்டாக வெளியில் எடுத்து விட்டுருக்கணும். இதை தான் வந்து நீங்கள் பார்க்கணும். ஓகேங்களா? கீழ்ப்பக்க தையலும் மேல் பக்க தையல்லையும் பிரச்சனை இருந்துச்சுன்னா நம்ம எப்படி செக் பண்ணணும், கீழ்ப்பக்க தையலில் பிரச்சனை இருந்துன்னா நம்ம எதை செக் பண்ணணும், மேல் பக்க தையலில் பிரச்சனை இருக்குது, மேல் பக்க தையல் சரியாக விழலை அப்படின்னா நம்ம எதை நம்ம செக் பண்ணணுன்றதை நம்ம இன்றைக்கி பார்த்துருக்கோம். ஓகேங்களா? பிகினர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த மாதிரியான டிப்ஸ் எல்லாம் வந்து. ஏன்னா நம்ம வந்து போய் கிளாஸில் போய் நம்ம தைச்சிட்டு வருவோம், இன்னொருத்தவங்க கடையில் போய் நம்ம தைச்சி பழகிட்டு எல்லாமே வருவோம். அது எல்லாமே அவங்க செட் பண்ணி வச்சுருப்பாங்க. நம்மளுக்குன்ட்டு நம்ம ஒரு மிஷின் வாங்கி நம்ம வீட்டில் செட் பண்ணும்போது தான் இந்த மாதிரியான குட்டி குட்டி பிரச்சனைகள் வந்து குட்டி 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 பிரச்சனைகள் நம்மளுக்கு நிறைய வரும். அதுலேருந்து தான் நம்ம வந்து நிறைய விஷயங்களை கற்றுப்போம். இது இது இதெல்லாம் இப்படி இப்படி தான் பண்ணணும் அப்படின்றது. ஏன்னா என்ன தான் நம்ம கிளாஸ்க்கு போனாலுமே வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்துச்சுன்னா அவங்க வந்து சரி பண்ணி கொடுப்பாங்க. நம்மளுக்கு வந்து அதை வந்து நம்மளுக்கு அதில் பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்றும் கிடச்சிருக்காது. தைச்சிருப்போம், தைக்க பழகிருப்போம், இந்த மாதிரியானது தான் இருக்கும். ஆனால் நம்மளே வந்து அது ஒரு ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டையும் நம்மளுக்குன்னு மிஷின் வாங்கி அதை செட் பண்ணும்போது நம்ம அதை பண்ணி பார்க்கும்போது தான் நம்மளுக்கு அது லைஃப் லாங் அது வந்து எப்போ எந்த பிரச்சனை வந்தாலும் நம்ம வந்து அதை டக்குன்னு ஃபேஸ் பண்ணுற அளவுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் வந்து இந்த குட்டி குட்டி பிரச்சனைகள் நம்ம வந்து மெஷினில் மாட்டும்போது பிரச்சனைகள் வருதுன்னா நீங்கள் வந்து ஒரி பண்ணிக்க வேண்டாம். அதுதான் வந்து நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு இது நம்ம நினச்சிக்கிடணும். ஓகேங்களா? அப்போ தான் வந்து நம்ம வந்து அதில் நிறைய விஷயங்களை நம்ம கற்றுக்க முடியும். அதுவும் இல்லாமல் இப்போ நம்மளுக்கு பிரச்சனைகள் வர்றதுனால நமக்கு வந்து எப்பயுமே இந்த பிரச்சனை வந்தால் இதில் செக் பண்ணணும், இந்த பிரச்சனை வந்தால் இதில் செக் பண்ணணும். நூல் ஊசியில் நூல் வந்து அடிக்கடி கட் ஆகுதுன்னா நம்ம வந்து ஊசியை சரியாக மாட்டலை, ப்ரொசீஜர் இருக்குது இல்லைங்களா? நான் ஆல்ரெடி வீடியோவில் போட்டிருக்கிறேன். ஊசி வந்து நீடில் வந்து எப்படி நம்ம செட் பண்ணணும் அப்படின்றத நான் போட்டிருக்கிறேன். அந்த மாதிரி வந்து நம்ம ஒன்று ஒன்றுமே வந்து நம்ம டக்கு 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 டக்குன்ட்டு நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். நீங்கள் வந்து இதுவே நீங்கள் வந்து நீங்கள் ஃப்யூச்சரில் கிளாஸ் எடுத்தாவோ மற்றவங்களுக்கு கிளாஸ் எடுத்தாவோ அந்த டைமில் வந்து பசங்களுக்கு வந்து அவங்கவுங்க மிஷினில் பிரச்சனை வந்தாலும் நம்ம டக்கு டக்குன்னு போய் அதை வந்து சரி பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த மாதிரியான டிப்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க அப்படின்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் எல்லா டிப்ஸையுமே வந்து ஃபாலோ பண்ணுங்கள். எல்லா டிப்ஸையும் பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். நிறையா வீடியோஸ் வந்து நான் போட்டுகிட்டே இருக்கேன். உங்களுக்கு வந்து பிகினர்ஸுக்குமே சரி ரொம்பவே இது யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கும் சரி, கற்றுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் சரி, புதுசாக மெஷின் வாங்கி வீட்டில் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கும் சரி, இந்த மாதிரியான டிப்ஸ்கள் வந்து ரொம்ப முக்கியமான ரொம்ப இம்பார்ட்டண்டான டிப்ஸாக தான் உங்களுக்கு இருக்கும். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வந்து என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.